ராதே கிருஷ்ண. கிருஷ்ண பகவான் மீது பக்தி கொண்டு இன்று பல பக்தர்கள் பலவிதமான சேவைகள்ல ஈடுபட்டிருக்கோம். நீ இப்படி விழுந்து விழுந்து கிருஷ்ணருக்காக சேவை செய்றியே, உன்னுடைய கிருஷ்ணன் வருவானான்னு கேட்பாங்க. நீங்க அதற்கு என்ன பதில் சொல்வீங்க? கண்டிப்பா வருவான் அப்படின்னு நாம பதில் சொல்வோம். ஆமாங்க, தேடினால் நிச்சயம் கண்ணன் வருவான். அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய கண்ணனுக்கு பல பல பெயர்களும் வியாக்கியானங்களும் பல ரிஷிகளும் முனிவர்களும் பக்தர்களும் மகான்களும் தந்திருக்கின்றார்கள். அதில் பராசர பட்டர் கண்ணனை சிலாகிக்கின்றார். ஷோடச ஸ்திரீ சகஸ்ராணி, அதாவது 16,108 மனைவிகளை கொண்டவன் ஸ்ரீகிருஷ்ணர் என்று பராசர பட்டர் சொல்கின்றார். பாகவத புராணத்தில் இது வருகின்றது. நரகாசுரனிடம் அடைபட்டு கிடந்த 16,100 பெண்களை கிருஷ்ணர் அவருடைய துணைவிகளாக ஏற்றுக்கொண்டார். அஷ்டபட்ட மகிஷிகளாக ருக்மிணி முதலான மனைவியர் இருக்கின்றார்கள். இப்படியே 16,108 மனைவியர். இந்த 16,108 மனைவிகளுக்காக பகவான் 16,108 திருமேனிகளை எடுத்திருக்கின்றார். இத்தனை மனைவியரை வைத்திருக்கின்ற பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவர்களை ஒருபோதும் பிரிந்ததே கிடையாது. ஆனால் ஏகபத்னி விரதனாக இருந்த ஸ்ரீராமபிரான் திருமணமான 10 மாதங்களில் சீதாதேவி பிரிந்துதான் இருக்க வேண்டியதிருந்தது. இப்படி பல திருமேனிகளை எடுத்த கிருஷ்ணர் ராச லீலையின் போது ஒவ்வொரு கோபியருக்கும் ஒரு கண்ணனாக உருவெடுத்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி வைத்திருக்கின்றார் அந்த மாயவன். அதனால்தான் கிருஷ்ணருக்கு அமூர்த்திமான், அநேகமூர்த்தி, சதமூர்த்தி என்ற பல திருநாமங்களும் அமைந்திருக்கின்றது. இந்த உலகம் சிறப்புற்று விளங்கவும் மக்களுடைய வாழ்க்கை தரம் வளமாக இருக்கவும் எந்த தருணத்தில் எப்படி வர வேண்டுமோ அப்படியெல்லாம் வந்து நமக்கு அருள் புரிவார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். மகாபாரதத்திலே பல இடங்கள்ல பார்க்க முடியும். பாஞ்சாலி வாடி கண்ணனை தேடும் போதெல்லாம் என்ன சகி அழைத்தாயா என்று வருவார். அப்படிதான் நாம் அழைக்காவிட்டால் பகவான் வரமாட்டார். நமக்கே நம்ம பகவான ஞாபகம் இல்லைன்னா பகவான் எதற்கு நம்மள ஞாபகம் வச்சுக்கணும்? இது ஜஸ்ட் ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன். நமக்கு பாசமானவங்க நமக்கு மெசேஜ் பண்ணல, ரெஸ்பான்ஸ் பண்ணலைனாலே எவ்வளவு கோபப்படுவோம். இதே நமக்கு எல்லாமா இருக்கக்கூடிய பகவானை மறந்து பகவானுக்கு ஒரு மெசேஜ் அனுப்ப வேண்டாமா என்ன? எப்போதுமே அதனால பகவானை ஞாபகம் வைத்துக்கோங்க. நாம் நினைக்கும் போது பகவான் உருவமின்றியும் வருவார், உருவம் எடுத்தும் வருவார், கல்லாகவும் வருவார், புல்லாகவும் வருவார், காற்றாகவும் வருவார், மழையாகவும் வருவார், தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு வருவார். இல்லை யாரோ எவரோ மூன்றாவது மனிதன் போலவும் வந்து நின்று உதவுவார். மாயக்கண்ணனின் லீலைகளையும் அவன் எடுக்கின்ற திரு உருவங்களை யாராலும் கணித்து சொல்லிவிட முடியாது. எங்கள் வீட்டில் விஜயம் என்றால் சொல்லாமலே வருவான், காலடி தடத்தை பதித்து விட்டு மாயமாக மறைவான், மாயக்கண்ணன் ஆவா. வண்ண வண்ண கோலமிட்டு கண்ணன் வரவில்லை, கண்ணன் வரவில்லை, அரிசி மாவில் கோலம் போட்டேன், எறும்பை போல வந்தான், குறும்பு வேலை செய்தான். அப்பப்பா, இதுதான் நம்முடைய கண்ணனின் திருவிளையாடல்கள். இதனால் தான் பகவானுக்கு அவ்யக்தகா என்ற திருநாமமும் இருக்கின்றது. அவ்யக்தகா என்றால் வெளிப்படாதவன், புலப்படாதவன் என்று அர்த்தம். தன் பெருமைகளை தானே அறியாதவனாக மனித பிறப்பெடுத்து வருவார். தன்னை மறைத்து கொண்டல்லவா மனிதனாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். அதனால் தான் பகவானுக்கு அவ்யக்தகா என்ற திருநாமம் இருக்கின்றது. சதமூர்த்தியாக, நூறு நூறு மூர்த்தியாக கீர்த்திகளை கொண்ட மகாமூர்த்தி தான் பகவான். எல்லாவற்றிலும் அவர் இருக்கின்றார், எல்லாமுமாகவும் அவர் இருக்கின்றார். இப்படி பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய மாயக்கண்ணனை, எல்லாமுமாக இருக்கும் நம் கள்வனை எப்படி நெருங்குவது? பகவானுடைய அருளை எப்படிதான் பெறுவது? இதற்கும் பகவான் ஒரு வழி சொல்கின்றார். அர்ஜுனர் அன்று போர் முனையில் நம்மை போன்றுதான் மருங்கி நிற்கின்றார். அதற்கு பகவத்கீதையில் பகவான் விடை தருகின்றார். யக்ஞம், யாகம், வேள்வி, தவம் போன்றவற்றை செய்தால் நீ என்னை அறிந்து விடலாம், நெருங்கி விடலாம் என்று நினைக்கின்றார்கள். நான் புலங்களுக்கு அப்பாற்பட்டவன். பக்தி எனும் ஒன்றால் மட்டுமே என்னை அறியவும் முடியும், நெருங்கவும் முடியும் என்று பகவான் சொல்கின்றார். ஆம், உண்மைதான். பக்தி என்பது அன்பின் மற்றொரு வடிவம். பக்தி என்பது தேடலின் ஆரம்ப புள்ளியாக இருக்கின்றது. அந்த தேடலில் தான் நாம் கிருஷ்ண பகவானை கண்டடைய முடியும். நீங்கள் இந்த கிருஷ்ண பக்திக்கு வந்திருக்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய ஆரம்ப புள்ளியை யோசித்து பாருங்க. நிச்சயம் ஒரு தேடல் இருந்து அந்த அன்பு பக்தி வெளிப்பாடுனாலதான் கிருஷ்ண பகவானை தேடி வந்திருப்பீங்க. அப்படி தேடலுடன் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் அந்த அழகு கண்ணன் நம்மை தேடி வருவான், ஓடி நம்மிடம் வருவான். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பக்தி அதிகரிக்க அதிகரிக்க கிருஷ்ண பகவானுடைய நாமத்தை சொல்லுங்க. தூங்கும் போது, உண்ணும் போது, உறங்கும் போது எல்லா நேரத்திலும் பகவானுடைய சிந்தனைகள் மனதில் ஓடட்டும். பக்தி வெள்ளம் பெருக்கெடுக்கட்டும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.